சேலம் Gengavalli மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளை விமர்சித்து திமுகவினர் Poster ஒட்டினர். போஸ்டரில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை விமர்சித்து சித்திரம் இருந்தது. சர்ச்சைக்குரிய போஸ்டரை பாஜகவினர் கிழித்து எறிந்ததாக கூறப்படுகிறது. விஷயம் தெரிந்த திமுகவினர் அந்த ஒன்றியத்தின் பாஜக நிர்வாகிகளை தாக்கினர். குறிப்பாக தனியாக வீடு திரும்பிக் கொண்டிருந்த Gengavalli ஒன்றிய தலைவர் செந்தில்ராஜனை துரத்தி சென்று தாக்குதல் நடத்தினர். பாதுகாப்பு வேண்டி செந்தில்ராஜன் போலீஸ் ஸ்டேஷனில் தஞ்சம் புகுந்தார். ஆனால் முப்பதுக்கும் மேற்பட்ட திமுகவினர் செந்தில்ராஜனை வெளியே இழுத்து வந்து அடிக்க முயன்றனர். இதனை கண்டித்து Gengavalli தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். Gengavalli போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு சம்பந்தப்பட்ட திமுகவினர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்தனர்.
நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் தற்போதைய எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்களை கேலியாக சித்தரித்து இது வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார் அல்ல, தகர டப்பா என்ஜின் கொண்ட ஒரு சர்க்கார் என்று திமுகவை சேர்ந்த திருட்டு திமுகவை சேர்ந்த கைக்கூலிகள் ஒரு Poster அடிச்சு சேலம் மாவட்டம் மட்டும் இல்ல, அனைத்து பகுதிகளிலுமே ஒட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சேலம் மாவட்டத்தில் அவர்களுடைய பாட்சா பலிக்கவே பலிக்காது. சேலம் மாவட்டத்தில் நேற்றிலிருந்து அவர்கள் ஒட்டி கொண்டிருந்தக்கூடிய அனைத்து போஸ்டர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒற்றுமையினால், இங்க இருக்கக்கூடிய நம்முடைய தொண்டர்களுடைய பலத்தினால் அனைத்து போஸ்டருமே வந்து அழிக்கப்பட்டு விட்டது. அது அதனுடைய ஒரு பகுதியாக இந்த கெங்கவல்லியில நம்முடைய ஒன்றிய தலைவர் செந்தில்ராஜன் அவர்கள் இந்த மாதிரி போஸ்ட் ஒட்டுறீங்களே, அந்த போஸ்ட்ல திமுக பேரும் இல்ல, யாரு பேருமே இல்லையே, நீங்க யாருமே இல்லாம திருட்டு Poster ஒட்டுறீங்களேன்னு சொல்லி கேட்கும் போது அவரிட வம்பிழுத்து சண்டைக்கு போனாங்க. அவர் தனியாளா இருந்ததுனால என்ன ஆகி போச்சுனாக்க, அவர் அங்க தட்டி கேட்க முடியாத சூழ்நிலையில அவர் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கும் போது திமுகவை சேர்ந்த கைக்கூலிகள், திமுகவை சேர்ந்த குண்டர்கள் என்ன பண்றாங்க, இவரை தனியால இங்க இருக்கக்கூடிய petrol bunk, Gangavalli petrol bunk அருகில ஒரு இந்த நகரத்தினுடைய செயலாளர் பாலமுருகன், சுல்தான், சிட்டிபாபு, ஆரோக்கியராஜ் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட திமுகவினர் இவர்களை இவரை எங்களுடைய ஒன்றிய தலைவர் செந்தில்ராஜன் அவர்களை துரத்தி கொண்டு போய் கொலை செய்ய கொலை முயற்சி பண்ண திட்டமிட்டு துரத்தி இருக்கின்றார்கள். எங்களுடைய ஒன்றிய தலைவர் என்ன செஞ்சார் தெரியுமா? அங்கிருந்து அவருடைய உயிர் பயத்தில் அவருடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் எண்ணத்துல இங்க Gengavalli காவல் நிலையத்துக்குள்ள வந்து உள்ள தஞ்சம் புகுந்திருக்கிறாங்க. இங்க காவலர்கள் இரண்டு பேர் தான் இருந்திருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரையும் தாண்டி இவரை வந்து உள்ள இருந்து வெளியே இழுத்துட்டு வரதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. இவ்வளவு பெரிய அராஜகம், இவ்வளவு பெரிய கொடுங்கோல் ஆட்சி நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த திமுக அவங்களுடைய தலைமை தான் அப்படி இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்க, திமுக கீழே இருக்கிற தொண்டர் வரைக்கும் அப்படியே வளர்த்தி வச்சிருக்கிறாங்க. அவர்கள் எப்படி மேல இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் என்ன செய்கிறார்களோ அதையே கீழே இருக்கக்கூடிய தொண்டனும் செய்யக்கூடிய அளவுக்கு அவர்களை வழிநடத்தி அவர்களை எல்லா அனைவரையும் எப்படி அப்படி கற்பித்து வைத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நாங்க இன்னைக்கு இங்க காவல் நிலையம் வந்து எங்களுடைய ஒன்றிய தலைவர் செந்தில்ராஜன் அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்த திட்டமிட்டு கொலை செய்ய துரத்திய திமுகவை சேர்ந்த குண்டர் படையை இங்க இருக்கக்கூடிய ஒன்றியத்தினுடைய இந்த நகரத்தினுடைய செயலாளர் உள்ளிட்ட ஒன்றியத்தினுடைய திமுகவினுடைய நிர்வாகிகளை கைது செய்ய வேண்டும், கட்டாயமாக கைது செய்ய வேண்டும்.